அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். நாம் இதுவரை பல பயான்கள் பல தலைப்புகளில் பார்த்திருக்கின்றோம். நபிமார்களுடைய பயான்கள் அனைத்தையும் பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் அனைவரும் பொறுமையாகவும் கவனமாகவும் முழுமையாக கேட்டு லைக் செய்து கமெண்ட் செய்ததற்கு அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொண்டு அனைத்து பயான்களையும் பொறுமையாகவும் கவனமாகவும் முழுமையாகவும் பாருங்கள். அல்லாஹ் தாலா உங்கள் அனைவருக்கும் நட்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் வறுமையை அதிகரிக்கக்கூடிய செயல்கள் எவை என்பதை இந்த பயானில் தெரிந்து கொள்ளலாம். கவனமாக கேட்டு அந்த செயல்களை விட்டும் அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் மற்றவர்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அறிவு நகரின் தலைவாயிலும் கலை களஞ்சியமான ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சமயம் தம்முடைய நண்பர்களிடம் கேட்டார்கள், சிலர் மீள முடியாத தரித்திரத்தில் சிக்கி தவிக்கின்றார்களே, அது ஏன் என்று உங்களுக்கு தெரியுமா என்று. தெரியவில்லையே, சொல்லித் தாருங்கள் என்று நண்பர்கள் கூறினார்கள். ஏறத்தாழ 70 காரியங்களால் மனிதர்களை வறுமை பீடிக்கும். அவற்றில் 47 செயல்கள் முக்கியமானவைகள், அவற்றை தவிர்த்து விட வேண்டும் என்று கூறிய அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவைகள் என்ன என்று விளக்கம் தந்தார்கள். அவை: முதலாவதாக, வீட்டில் சிலந்தி பூச்சியின் நூலாம்படையை பரவ விடுதல். அதாவது ஒட்டடை இருந்தால் அதை நீக்கிவிட வேண்டும். இதனால் வறுமை வராது. வீட்டில் சிலந்தி பூச்சியினுடைய நூலாம்படை இருந்தால் அதன் மூலம் வறுமை ஏற்படும். இதனை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, பொய் சத்தியம் செய்து அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை கொண்டு சாப்பிடுவது. சத்தியமே செய்யக்கூடாது. இதில் பொய் சத்தியம் என்பது மிகவும் கெடுதலானது. இதுபோல செய்வதை விட்டும் அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். விபச்சாரம் செய்வது, பேராசை கொள்வது, மஹரீப் தொழுகை இசா தொழுகைக்கு நடுவில் தூங்குவது. தொழுகை விட்டு மஹரீபுக்கு பின்பு தூங்கக்கூடாது. இஷா சீக்கிரமாக தொழுத பிறகுதான் தூங்க வேண்டும். இதனால் வறுமை ஏற்படாது. மஹரீபுக்கு பின்பு தூங்கினால் வறுமை ஏற்படும். அல்லாஹ் தாலா நம்மை நம்மளுடைய குழந்தைகளையும் மஹரீபுக்கு பின்னால் தூங்குவதை விட்டும் பாதுகாப்பானாக. இசா சீக்கிரமாக தொழுதுவிட்டு குழந்தைகளை தூங்க வைத்து விட வேண்டும். நாமும் முடிந்த அளவு சீக்கிரமாக தூங்க முயற்சி செய்ய வேண்டும்.
ஆறாவதாக, தகாத சங்கீதம், பாடல்கள் ஆகியவற்றை இன்பமாக ரசித்து கேட்பது. இப்பொழுதெல்லாம் அதிகமாக பாடல்கள் கேட்பது அதிகமாகிவிட்டது. ஆகவே வறுமை ஏற்படுகிறது. இந்த சங்கீதங்கள், இசை போன்றவை அதிகமாக கேட்பதை விட்டும் நம்மளுடைய காதுகளையும் பாடுவதை விட்டு நம்முடைய நாவையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். வீட்டின் தலைவாயிலில் நின்று யாசகம் கேட்பவர்களை கடும் வார்த்தைகளை கூறி விரட்டி அடிப்பது அல்லது ஒன்றும் கொடுக்காமல் அனுப்பிவிடுவது. நம்முடைய வீட்டிற்கு முன்பு யாராவது வந்து யாசகம் கேட்டால் நம்மால் முடிந்த அளவு ஏதாவது கொடுத்து அனுப்பிவிட வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் பிறகு வாருங்கள் அல்லது வேறு ஏதாவது சொல்லி தாட்டிவிட வேண்டும், திட்டக்கூடாது. இரத்த தொடர்புடைய உறவினர்களிடம் கொடூரமாக நடந்துதல், அவர்களிடம் மனம் நோக செய்வது, அதாவது உறவினர்களிடம் கடுமையான வார்த்தைகளால் மனதை நோகடிப்பது. இவ்வாறு செய்வதால் வறுமை ஏற்படும். உறவினர்களோடு ஒத்து வாழ வேண்டும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். ஆகவே நம்மளுடைய உறவினரோடு அன்பாக பழக வேண்டும், பேச வேண்டும். அவர்களுடைய மனம் நோகும்படி பேசக்கூடாது. ஒன்பதாவது, நின்று கொண்டு கால் சட்டை அணிவது. அதாவது இப்பொழுது எல்லாருக்கும் அதுவே ஃபேஷனாகிவிட்டது. அனைவரும் நின்று கொண்டே கால் சட்டை அணிகிறார்கள். எப்பொழுதும் பேண்ட், பைஜாமா போன்றவை அணியும் பொழுது அமர்ந்து அணிய வேண்டும். இந்த பழக்கத்தை பெற்றோர்களாகிய நாம் குழந்தைகளுக்கு சிறு வயதிலிருந்தே கற்றுக் கொடுக்க வேண்டும். உட்கார்ந்து கொண்டு தலைப்பாகை கட்டுவது. நின்று கொண்டுதான் தலைப்பாகை கட்ட வேண்டும். தலையில் அகப்படும் பேனை பிடித்து பிறகு அதை உயிரோடு விட்டு விடுவது, அவ்வாறு செய்யக்கூடாது. மறைவிட முடியை சரியாக சுத்தம் செய்யாமல் இருப்பது. மாதம் ஒரு முறை நாம் ஹைல் நீங்கி குளிக்கும் பொழுது மறைவிட முடிகளை அகற்றிக்கொள்ள வேண்டும். ஆண்களும் சரி, மாதம் ஒரு முறை கண்டிப்பாக அந்த முடிகளை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். குடம் அல்லது தண்ணீர் உள்ள பாத்திரத்தில் அப்படியே வாய் வைத்து அருந்துவது. நாம் டம்ளர் அல்லது ஏதோ ஒரு பாத்திரத்தின் மூலம் மெற்றி குடிக்க வேண்டும். அந்த பாத்திரத்தில் வாய் வைத்து குடிப்பது கூடாது, அது வறுமையை ஏற்படுத்தும். தொழுகையில் சோம்பேறித்தனம் செய்வது. எப்பொழுதும் பாங்கு சொன்னவுடன் தொழுக முயற்சி செய்ய வேண்டும் அல்லது முடிந்த அளவு சீக்கிரமாக தொழுது கொள்ள வேண்டும். தொழுகையில் சோம்பேறித்தனம் செய்வது கூடாது. இது வறுமையை ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு செயலாகும். ஆகவே எப்பொழுதும் பாங்கு சொன்ன உடனே தொழுக இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். 15வது, அண்டை வீட்டாரை தொல்லைக்கு உள்ளாக்குவது. பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் அன்போடு இருக்க வேண்டும். அவர்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது. அவர்களுக்கு தொல்லை கொடுத்தால் அல்லாஹ் தாலா நமக்கு வறுமையை உண்டாக்கி விடுவான். பொய் பேசுவதை வழக்கமாக கொள்ளுவது. நாம் எப்பொழுதுமே பொய் பேசக்கூடாது. பொய் பேசுவதை விட்டும் அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன்.
பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாத மக்கள், கணவனுக்கு மோசம் செய்யக்கூடிய மனைவி, அண்டை வீட்டாக்காரருக்கு தொல்லையாக இருப்பவர்கள், இவர்கள் மூன்று பேரும் எப்பொழுதும் தரித்திரத்தில் திளைத்து கொண்டே இருப்பார்கள். அதாவது பெற்றவர்களிடம் நல்லபடியாக நடந்து கொள்ள வேண்டும். கணவனுக்கு மனைவி மோசம் செய்யக்கூடாது. மனைவி அண்டை வீட்டுக்காரர்களிடம் அன்போடு பழக வேண்டும். கணவரிடமும் அன்பாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா நம் அனைவர் பெண்களுக்கும் நல்ல ஹிதாயத்தை தந்தல் புரிவானாக. ஆமீன். 18வதாக சாப்பாட்டை வீண் விரயம் செய்யக்கூடாது. சாப்பாடு நமக்கு தேவையான அளவு வைத்து சமைத்து சாப்பிட வேண்டும். அப்படி மீதமாகிவிட்டால் பயன் உள்ளவர்களுக்கு கொடுத்து விட வேண்டும். நாம் சமைக்கும் பொழுதே அதிகமாக இருக்கிறது என்று நமக்கு தெரிந்தால் உடனே சூடாக இருக்கும் பொழுதே பக்கத்து வீட்டார்களுக்கோ அல்லது முசாஃபிர்களுக்கோ யாருக்காவது கொடுத்து அவர்களுடைய வயிற்றை நிரப்பிவிட வேண்டும். நாம் அதனை வீணாக செய்துவிடக்கூடாது. சாப்பாட்டை எப்பொழுதுமே வீண் செய்வது மிகவும் கெட்ட செயலாகும். அல்லாஹ் தஆலா இதனால் வறுமையை ஏற்படுத்தி விடுவான். 19வது, உடுத்தி இருக்கக்கூடிய ஆடையால் முகத்தை துடைப்பது. அதாவது வேறு ஒரு துணியால் துடைத்தால் மிகவும் நல்லது. துண்டு முதலியவை கொண்டு முகத்தை துடைக்க வேண்டும். நாம் உடுத்தி இருக்கக்கூடிய ஆடையை கொண்டு முகத்தை துடைக்க கூடாது. இது வறுமையை ஏற்படுத்தும். தாய் தந்தையை புண்படுத்துவது வறுமையை ஏற்படுத்தும். ஆசிரியரின் கண்ணியத்தை மதிக்காமல் இருப்பது. ஆசிரியர்களிடம் மரியாதையோடு நடந்து கொள்ள வேண்டும். அவர்களை மதிக்காமல் இருந்தாலும் வறுமை ஏற்படும். சுபுஹோ நேரத்தில் தூங்குவது. காலை ஃபஜர் தொழுத பிறகு தூங்கக்கூடாது. சிறிது நேரம் குர்ஆன் ஓத வேண்டும், தஸ்பீஹ் ஓத வேண்டும். அந்த நேரத்தில் மலக்குமார்கள் அல்லாஹு தாலாவுடைய ரஹமத்தை கொண்டு வருகிறார்கள். அந்த நேரம் தூங்குவதால் வறுமை ஏற்படும். குப்பைகளை கூட்டி வீட்டு மூலையில் குவித்து வைப்பது. குப்பைகளை கூட்டினால், வீட்டை கூட்டினால் குப்பைகளை அள்ளிவிட வேண்டும். அதனை மூலை மூலைக்கு சேர்த்து வைக்கக்கூடாது. இதனாலும் வறுமை ஏற்படும். வீட்டின் தலைவாசலில் உட்கார்ந்து கொண்டு முகம், கை, கால் முதலியவைகளை கழுவுவது. அங்கே உட்கார்ந்து கொண்டு கழுவக்கூடாது. சாப்பிட்ட தட்டை கழுவாமல் உணவு அருந்துதல். எப்பொழுதும் சாப்பாடு சாப்பிட்டால் உடனே அந்த தட்டை கழுவி வைத்து விட வேண்டும். கை கால்களை கழுவாமல் உணவு அருந்துவது. சாப்பிடுவதற்கு முன்பு கை வாய் கொப்பளித்து கைகளை கழுவிக்கொண்டு சாப்பிட அமர வேண்டும். இது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த சுன்னத்தாகும். இதனை பேணாமல் இருப்பதால் வறுமை உண்டாகும். வீடு தேடி வந்த விருந்தினர்களை இழிவாக பேசுவது. நமது வீடு தேடி யாராவது வந்தால் அவர்களை அன்போடு ஆதரவோடு பேச வேண்டும். அவர்களிடம் பணிவாக நடக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் இழிவாக பேசி அவர்களை திட்டி அனுப்பினால் அதனால் அவர்களுக்கு வறுமை ஏற்படும். ஒழு செய்யும் பொழுது உலக பேச்சுக்களை பேசுவது.
நாம் ஒழு செய்து கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய திக்ருகளையே செய்ய வேண்டும். அந்தந்த துஆக்களை ஓத வேண்டும். ஓத தெரியாவிட்டால் அமைதியாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் கூறி ஒழு செய்து கொள்ள வேண்டும். உலக பேச்சுகளை கண்டிப்பாக பேசக்கூடாது. நின்று கொண்டு சிறுநீர் கழித்தது, சிறுநீர் கழிக்கும் பொழுது பேசுவது. நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கவே கூடாது. அமர்ந்துதான் சிறுநீர் கழிக்க வேண்டும். ஆண் குழந்தைகள் இப்பொழுதெல்லாம் நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கிறார்கள். இது மிகவும் கெட்ட பழக்கமாகும். இதனால் வறுமை ஏற்படும். பெண்களும் சரி ஆண்களும் சரி அனைவருமே உட்கார்ந்து சிறுநீர் கழிக்க வேண்டும். சிறுநீர் கழிக்கும் பொழுது பேசக்கூடாது. கழிவறையில் எப்பொழுதுமே பேசக்கூடாது. அது ஷைத்தான் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்தில் இருந்தால் முடிந்த அளவு சீக்கிரமாக வெளியே வந்து விட வேண்டும். நமது தேவையை விரைவாக நிறைவேற்றிவிட்டு வெளியே வந்து விட வேண்டும். சிறுநீர் கழித்த இடத்திலேயே தொழுகைக்காக ஒழு செய்யக்கூடாது. வேறு இடத்தில் வந்து ஒழு செய்ய வேண்டும். ஒழு இல்லாமல் குர்ஆனை தொடக்கூடாது. இதனால் வறுமை ஏற்படும். வெங்காய சருகுகளை அடுப்பில் போட்டு எரிக்கக்கூடாது. இதனாலும் வறுமை ஏற்படும். அம்மா அப்பாவுடைய பெயரை கூறி அழைப்பது மிகவும் பெரிய தவறாகும். இதனால் அல்லாஹ் தஆலா வீட்டில் வறுமையை ஏற்படுத்துவான். உடுத்தி இருக்கக்கூடிய துணியை அது உடுத்திய நிலையிலேயே கிழிந்த இடங்களில் தேய்ப்பது. அதாவது நாம் ஒரு உடைகள் உடுத்தி கொண்டிருக்கின்றோம், அது கிழிந்து விட்டதென்றால் அப்படியே கைகளால் ஊசி நூலை கொண்டு தேய்ப்பது அது கூடாது, வறுமை ஏற்படுத்தும். அதனை கழற்றி வேறு உடையை உடுத்தி கொண்டு அந்த உடையை தேய்த்து பிறகு அதை மாற்றி போட்டுக்கொள்ளலாம். எரியும் விளக்கை வாயால் ஊதி அணைப்பது. விளக்கை கைகளால் அல்லது ஏதோ ஒரு துண்டை கொண்டு அணைத்து விட வேண்டும். வாயால் ஊதி அணைக்கக்கூடாது. ஒடிந்த சீப்பால் தலை வாருவது. சீப்புடைய பற்கள் போய்விட்டால் அந்த சீப்பை கொண்டு தலைவாரக்கூடாது. நகங்களை பற்களால் கடிப்பது, இதனால் வறுமை ஏற்படுகிறது. வழியில் பெரியோர்களை முந்துதல். வழியில் யாராவது பெரியவர்கள் சென்று கொண்டிருந்தால் அவர்களுக்கு வழிவிடாமல் நாம் முந்திக் கொண்டு செல்வதால் வறுமை ஏற்படும். இரவில் வீட்டை பெருக்குதல். இரவில் முடிந்த அளவு வீட்டை பெருக்கக்கூடாது. இரவில் வீட்டை பெருக்கினால் வறுமை ஏற்படும். இரவு நேரங்களில் பூச்சிகள் அவையவை உடைய வீடுகளில் சென்று படுத்துக்கொள்ளும். அந்த நேரங்களில் நாம் வீட்டை பெருக்குவதால் அந்த பூச்சிகளுக்கு மிகவும் தொல்லை தருவதாக ஆகிவிடும். ஆகவே இரவு நேரங்களில் வீட்டை பெருக்கக்கூடாது. இரவில் கண்ணாடியை பார்க்கக்கூடாது. இதனால் வறுமை ஏற்படும். இரவில் நிர்வாணமாக தூங்கக்கூடாது. சூரியன் மறைந்த பின்பும் வீட்டில் விளக்கை ஏற்றாமல் இருந்தாலும் வறுமை ஏற்படும். நிர்வாணமாக சிறுநீர் கழித்தல், தலைவாசலில் உட்காருவது, வீண் விரயமான செயல்களை செய்வது, ஆடம்பரமான செலவுகளை அதிகமே அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே வீண் விரயம், தேவையில்லாத செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். தேவையான செலவுகளையே அளவோடுதான் செய்ய வேண்டும். தேவையில்லாத செலவுகளை செய்யவே கூடாது. முடிந்த அளவு நன்றாக யோசித்து பணத்தை செலவு செய்ய வேண்டும். நாம் எவ்வாறு பணத்தை செலவழித்தோம் என்பது அல்லாஹ்விற்கு பதில் தர வேண்டியிருக்கிறது இன்ஷா அல்லாஹ். ஆகவே கவனமாக பணத்தை செலவழியுங்கள். உடைந்த கண்ணாடியில் முகம் பார்ப்பது, அதனால் வறுமை ஏற்படும். ஆகவே உடைந்த கண்ணாடிகளை கொண்டு முகம் பார்க்காதீர்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, வறுமை நம்மை தேடி வருவதில்லை. நாம் தான் நம்முடைய செயல்களுடைய குறைவினால் வறுமையை தேடிக்கொள்கின்றோம். எனவே இனியாவது மேற்கண்ட செயல்களை தவிர்த்துக் கொள்வோம். வறுமை நீங்கி வளம் செழிக்க வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். மேலும் வறுமை ஏற்படாமல் இருக்க சூரத்துல் வாக்கியாவை தினமும் மஹரிப் தொழுத பிறகு ஓதி வரும்படி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே தினமும் மஹரிப் தொழுத பிறகு சூரத்துல் வாக்கியாவை வளமையாக நாமும் ஓதி குழந்தைகளுக்கும் ஓத கற்றுக் கொடுக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நாம் அனைவரும் கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். ஒவ்வொரு நாள் காலையிலும் வறுமைக்கு அஞ்சுபவன் சூரத்துல் வாக்கியாவை ஓதி வந்தால் பயப்பட தேவையில்லை என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அவர்களுடைய மரண தருவாயில் உத்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களை அணுகி அவர்களுடைய பெண் மக்களுக்கு ஏதாவது உதவி செய்யவா என்று கேட்டபொழுது, வேண்டாம், உங்களுக்கு தேவை ஏற்படும் பொழுது சூரத்துல் வாக்கியாவை ஓதிக்கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் கூறியிருக்கின்றேன் என்று அவர் கூறினார். சுப்ஹானல்லாஹ். இறந்தவர்களுக்கு தண்டனை குறைய பிரேதத்தின் மீது சூரத்துல் வாக்கியாவை ஓதி ஊதினால் தண்டனை குறையும் என்று ஞானிகளில் ஒருவர் கூறியிருக்கின்றார். உணவு பற்றிய சிரமம் நீங்க, உணவு பற்றிய சிரமங்கள் நமக்கு இருந்தால் சூரத்துல் வாக்கியாவை ஓதுங்கள் என்று இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நோய் நீங்க சூரத்துல் வாக்கியாவை ஓதி நோயாளிகளுக்கு ஓதினால் நோய் நீங்கிவிடும் இன்ஷா அல்லாஹ். பிரசவ வேதனையில் இருப்பவர்கள் சூரத்துல் வாக்கியாவை ஓதினால் அவர்களுக்கு சுகப்பிரசவம் ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அவர்களுக்கு எளிதாக்கி வைப்பான். பயம், வறுமை, துன்பம் ஏற்படாமல் இருக்க சூரத்துல் வாக்கியாவை காலையிலும் மாலையிலும் சுத்தத்தோடு ஓதி வருகிறவன் பசியோடும் தாகத்தோடும் இருக்க வேண்டியதில்லை. அவனுக்கு வறுமையோ பயமோ துன்பமோ ஏற்படாது இன்ஷா அல்லாஹ். வாழ்வில் மகிழ்ச்சி அனைத்தையும் பெறுவதற்காக ஒருவன் வழக்கமாக சூரத்துல் வாக்கியாவை ஓதி வந்தால் வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா அவனுக்கு அனைத்து மகிழ்ச்சிகளையும் தருவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். சுதந்திரமாக இரணம் தேடும் வழியில் ஈடுபட உலமாக்களில் ஒருவர் கூறுகிறார்கள், ஒருவன் ஒரே இருப்பில் இருந்து சூரத்துல் வாக்கியாவை 40 தடவை ஓதி வந்தால் அவனுக்கு இரணத்தின் வழி திறக்கப்படும். அந்த வழியில் அவனுடைய மனம் ஈடுபடும். சொந்தமாக அவன் இரணம் தேடும் வழியில் ஈடுபட்டு அதில் வெற்றி பெறுவான். அவனுடைய வேலை பற்றிய அவனுக்கு அனைத்து நாட்டங்களும் அல்லாஹ் தாலா அவனுக்கு நிறைவேற்றி தருவான். அவனுக்கு உணவு பற்றி எந்த கவலையும் இருக்காது. இந்த நேரத்தில் அசருடைய தொழுகைக்கு பிறகு 14 தடவை ஓதி வந்தாலும் இந்த பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இது சோதிக்கப்பட்டதாகும், பிரபலமானதாகும். கடன் பட்டவர்கள் இந்த சூறாவை, சூரத்துல் வாக்கியாவை ஓதி வந்தால் அவர்களுடைய கடனை அல்லாஹ் தாலா தீர்க்க வழி செய்வான். பொதுவாக இந்த வாக்கியாவுடைய சூறாவை மஹ்ரிப் தொழுகைக்கு பிறகு ஓத வேண்டும் என்று நிறைய ஹதீஸ்களில் இருக்கிறது. நாட்டங்கள் நிறைவேறவும் அல்லாஹ் தாலா சூரத்துல் வாக்கியாவை ஓதும்படி கூறியிருக்கின்றான். வாந்தி ஏற்படுபவர்களுக்கு சூரத்துல் வாக்கியாவுடைய துவக்கத்திலிருந்து உலா இகல் முகர்ரபூன் என்பது வரை 11 தடவை உப்பின் மீது ஓதி ஊதி அந்த உப்பை நாவில் வைத்து சுவைக்கச் செய்தால் அவர்களுக்கு வாந்தி நின்றுவிடும் இன்ஷா அல்லாஹ். சிறுநீர் அடைப்பு இருந்தால் அவர்களுக்கு இஸ்பஹானில் ஒருவருக்கு சிறுநீர் பெய்வதில் வேதனை இருந்தது. அவருக்கு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் 56வது சூரா 5, 6 ஆகிய வசனங்கள். வபுஸ்ஸத்தில் ஜிபாலு பஸ்ஸா, மலைகள் பெயர்ந்து ஒன்றோடொன்று மோதி தூள் தூளாக பறந்துவிடும். ஃபகானத் ஹபா அம் மும்பஸ்ஸா, அவைகள் ஆகாயத்தில் தூசிகளாக பறந்துவிடும். இந்த வசனத்தையும் 69வது சூறாவில் 14வது வசனமாக வஹுமிலத்தில் அருளு வல் ஜிபாலு ஃபதுகத்தா தக்கதம் வாஹிதா, பூமியும் மலைகளும் தூக்கி எறியப்பட்டு ஒன்றோடொன்று மோதி பலமாக அடிபட்டால் ஆகிய இந்த இரு வசனங்களையும் எழுதி கரைத்து குடித்தால் அந்த நோயாளி அவர்கள் அருந்தியவுடன் நீர்த்தாரையிலிருந்து கல் வந்து விழுந்து வேதனை நீங்கிவிடும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா அவர்களுக்கு சுகமளிப்பான். மேலும் தொண்டை கரகரப்பு நீங்க 56வது சூறாவின் 83, 84 ஆகிய திருவசனங்கள். ஃபலௌலா இதா பலகத்தில் ஹுல்கூம், உங்களில் மரணிக்கும் ஒருவரின் உயிர் தொண்டைக்குழியை அடைந்தாள் என்ற வசனமும், 84வதாக வஅன்தும் ஹீனைதின் தண்டுரூன், அந்த நேரத்தில் நீங்கள் இறப்பவனுக்கு சமீபமாக இருந்தும் ஒன்றும் செய்ய முடியாமல் பறக்க பறக்க விழிக்கின்றீர்கள் என்ற இந்த இரண்டு வசனங்களையும் 101 தடவை ஓதி பசும் பாலில் தயாரிக்கப்பட்ட வெண்ணெயில் ஊதி தொண்டைக்குள் தடவ வேண்டும். மேலும் இந்த வசனங்களை 7 தடவை ஓதி உப்பில் ஊதி அந்த உப்பை தண்ணீர் குழப்பி தொண்டைக்குள் தடவ வேண்டும். இவ்வாறு செய்வதால் தொண்டையுடைய கரகரப்பு நீங்கி சரியாகிவிடும் இன்ஷா அல்லாஹ். மேலும் கழுத்தில் வீக்கம் இருந்தால் அந்த வீக்கம் வடிவதற்காக 56வது சூறாவின் 83, 84, 85, 86, 87 ஆகிய திருவசனங்கள்.
உங்களில் மரணிக்கும் ஒருவன் உயிர் தொண்டைக்குழியை அடைந்தால் அந்நேரத்தில் நீங்கள் இறப்பவனுக்கு சமீபமாக இருந்தும் ஒன்றும் செய்ய முடியாமல் பறக்க பறக்க விழிக்கின்றீர்கள். ஆயினும் நாம் அவனை உங்களை விட மிக சமீபமாக இருக்கின்றோம். எனினும் நீங்கள் நம்மை பார்ப்பதில்லை. நீங்கள் எவருக்குமே கட்டுப்படாமல் பூரண சுதந்திரம் உடையவர்களாக இருந்து மெய்யாகவே நீங்கள் இதில் உண்மை சொல்பவர்களாகவும் இருந்தால் இறந்த அவனுடைய உயிரை நீங்கள் மீள வைப்பதுதானே என்ற இந்த வசனங்களை ஓதி கழுத்தில் ஊதிவிட்டால் அவர்களுக்கு கழுத்து வீக்கம் வடியும் இன்ஷா அல்லாஹ். ஒரு தலை குத்து நீ தலைவலியாக இருந்தால் சூரத்துல் வாகியாவில் லா யுஸ்தஊன என்பதிலிருந்து இறுதி வரை 11 தடவை ஓதி தலையில் கை வைத்து ஊத வேண்டும். இவ்வாறு ஊதுவதால் தலைவலி நீங்கிவிடும் இன்ஷா அல்லாஹ். வாக்கியா சூராவினுடைய பயன்கள் மேலும் பிளேலிஸ்டில் சென்று வேறு பயான்களிலும் உள்ளது இன்ஷா அல்லாஹ் பாருங்கள். இதனை பற்றிய விரிவாக வேறொரு பயான் இன்ஷா அல்லாஹ் போடுகிறேன், அதிலும் பாருங்கள். மேலும் இதுவரை வறுமை ஏற்படாமல் இருப்பதற்காக நிறைய விஷயங்களை பார்த்தோம். அவைகளை திரும்ப திரும்ப போட்டு கவனமாக பார்த்து அதன் மூலம் பயனடையுங்கள். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வறுமை விட்டும் கொடிய கொடிய நோய்களை விட்டும் துன்பங்களை விட்டும் உடல் ஆரோக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். நம் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை வாஜிவாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆமீன். நாம் அதிகம் அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். குர்ஆனை பொருளுணர்ந்து ஓதக்கூடிய வாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் ஹஜ் செய்யக்கூடிய நசீபை தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை பொறுமையாக பயான் கேட்டு துஆவுக்கு ஆமீன் சொன்னீர்கள். இன்ஷா அல்லாஹ் கேட்டதை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்வதால் அவர்கள் யாராவது ஒருவர் பயனடைந்தாலும் அதனுடைய பலன் உங்களுக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இது ஒரு சிறிய முயற்சியாக இருக்கிறது. அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவானாக. ஆமீன். இதுவரை பொறுமையாக கேட்டதற்கு உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா நற்கூலியை தந்தல் புரிவானாக. ஆமீன். ஜஸாக்குமுல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு.